மைதிலி ராகவன் ஸ்ரீரங்கம், திருவள்ளுவருக்கும் தமிழக ஆளுநருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று திமுக சொல்வது சரியா? ம், முக்கியமான சப்ஜெக்ட்ல வந்திருக்கோம்.
அதாவது
ம்
திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் பிறந்தார், தெய்வப்புலவர் என்று பெயர் பெற்றார்.
ம் ம்
அவருடைய திருக்குறள் வந்து இருபத்தி ஆறு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
ஆமாம். ம்
இந்த திருவள்ளுவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தார் என்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை.
ம்
அதே சமயம் வந்து அது உலக பொதுமறைன்னு சொல்கிறது காரணம் வந்து இது தமிழ்நாட்டுக்காக மட்டும் இல்லை, இது உலகத்துக்கே பொருந்தும். அதாவது அதில் இல்லாத ஒரு தத்துவமே இல்லை.
ம்
மேனேஜ்மெண்ட் பிரின்சிபிள்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையில் உள்ள எல்லா விஷயங்களுக்கும் எல்லா கேள்விகளுக்கும் அதில் விடை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு திருவள்ளுவரை யார் வேணாலும் சொந்தம் கொண்டாடலாம்.
சரி.
இப்போ வந்து
ம்
பீகாரிலிருந்து வந்த ஆளுநருக்கும்
இல்லை, உலக பொதுமறை அப்படின்னு நம்ம சொல்லி பெருமைப்படுறப்ப உலகத்துல எல்லா மொழியினரும் அதை கொண்டாடலாம், தப்பு இல்லை.
கொண்டாடலாம், தப்பில்லை.
சரி. ம் ம்
இப்போ வந்து நீங்கள் வந்து பிரேசிலில், பிரான்ஸில், ஹங்கேரியில், சுவிட்சர்லாந்தில்
ம் ம்
திருவள்ளுவருக்கு சிலை வச்சுருக்காங்க.
ம்
இந்த நாடெல்லாம் திருவள்ளுவருக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்த நாடா?
ம்
அவருக்கு அப்போ இந்த மாதிரிலாம் அந்த நாடெல்லாம் அப்போ இருந்ததானே தெரியாது.
தொடர்பு இருக்குதா இல்லையான்னு பேச முடியுமா?
அந்த நாடே அப்போ அந்த பேரில் இருந்துச்சான்னு தெரியாது.
சரி. ம்
இவர்கள்லாம் திருவள்ளுவருடைய பெருமை தெரிந்து, ஏன்னா எல்லா மொழியிலையும் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதுங்கிறதுனால பண்ணியிருக்காங்க.
ம்
ஆளுநர் அந்த விழாவை கொண்டாடாருன்னா நம்ம என்ன நம்ம என்ன பண்ணணும்? அவர் பீகார்காரரு, அவரா இவரா அப்படின்னு வந்து நம்ம வந்து அதெல்லாம் பார்க்காம, யாரோ வெ தமிழ்நாட்டுக்கு வெளியிருந்து வந்த ஒரு மாநிலத்தவர் வந்து திருவள்ளுவரை கொண்டாடுகிறார் என்று நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு விட்டுற வேண்டியதானே.
ம் ம்
திருவள்ளுவருக்கும் ஆளுநருக்கும் என்ன தொடர்புன்னு டி கே இளங்கோவன் பேசுகிறாரு, இன்னொரு அமைச்சர் ரகுபதி அனுமா யாரோ பேசியிருக்காங்க, ரெண்டு பேர் பேசியிருக்காங்க.
ம்
திருவள்ளுவரை அவர் வாழ்த்துறாரு. அவர் தான் திருவள்ளுவரை விமர்சனம் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு கோபம் வரலாம், ஒரு தமிழ் புலவராக நீங்கள் வந்து அவர் வாழ்த்துறாரு.
எப்படிங்க விமர்சிக்கிறாங்க? சரி, வாழ்த்துறது வாழ்த்துங்க, நீங்க காவி உடைய போட்டு வாழ்த்துறது எப்படி சரியான்ற கேள்விதான் பிரச்சனையா இருந்தது.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் தமிழ்நாடு பாடநூல் நிறுவ, அதாவது தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் எப்படி இருந்தது திருவள்ளுவர்?
ம் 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 ம்
காவி உடை போட்டு நெத்தியில் திருநீரிட்டு பூணூல் போட்டிருந்தார்.
ம்
பூணூல் போட்டதுனால அவர் ஐயரு, பூணூல் போட்டவங்க எல்லாருமே ஐயருன்னு தவறான திராவிட கருத்திலிருந்து வெளியில் வாங்க தயவு பண்ணி.
ம்
ஆசாரின்னா விஸ்வகர்மாக போடுவாங்க, செட்டியார் போடுவாங்க. வள்ளுவர் அப்படிங்கிறது ஜோசியம் சொல்கிற ஒரு ஒரு வள்ளுவர் பறையர் சமூகம்.
வள்ளுவர் பறையர் சமூகம்.
அந்த வள்ளுவராக இருக்கிறவங்க அந்த எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஒரு திறனும் அந்த அந்த பழக்கத்திலும் வந்தவர்கள். இவர் வள்ளுவர் சாதி.
ம்.
வள்ளுவர்களும் பூணூல் போடுவார்கள்.
ம்.
ஸோ அப்போ திருவள்ளுவர் அந்த வள்ளுவர் சாதியிலிருந்து வந்திருக்கலாம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கு வந்து நம்ம மயிலாப்பூரையே மாம்பழத்தையே நினச்சக்கூடாது எல்லா விஷயத்துலையும்.
அதுதான். உடனே பார்ப்பனருக்கு போட்டது மட்டும்தான் அப்படின்னு நினச்சின்னு வர்றது. ம். ம்.
மயிலாப்பூரில் வந்து திருவள்ளுவர் பிறந்தாருன்றதுக்காக இன்னைக்கு மயிலாப்பூரில் பிராமணர்கள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே திருவள்ளுவர் வந்து பூணல் போட்டு அப்போ அந்த பூணல் போடக்கூடாது, அது தப்பு.
ம். அது தப்பு. கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆமாம் இல்லையா?
ம். ம்.
அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திருவள்ளுவர் வந்து அந்த பக்கம் வா கபாலீஸ்வரர் கோயில் வாசலில் போனால் ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டு போய் நான் திராவிடன்னு சொல்லிட்டு அவர் தலைமுடியை கட் பண்ணுவீங்க.
ம். ம்.
இது இது தப்பு. நான் சொல்றது திருவள்ளுவர் உலகம் முழுக்க கொண்டாடப்பட வேண்டியவர்.
ம்.
ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே என்னமோ தருண் விஜய்னு ஒரு bjp யில் ஒரு எம்பி இருந்தார். அப்போ ரொம்ப தமிழ்நாட்டில் வந்து ஒரு தூள் கிளப்பிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவர் தான் இதில் வந்து ஹரித்வாரில் அப்புறம் இன்னும் வந்து பெங்களூர்லலாம் போய் திருவ அவர் வந்து இவர் பீகார் இல்லை, உத்தரகண்ட்.
ம்.
அவர் உத்தரகண்டுடைய bjp எம்பி தருண் விஜய்னு.
ம்.
இங்கே எப்போ வந்தாலும் திருவள்ளுவரை பற்றி பேசுவார், திருவள்ளுவர் விழா, திருவள்ளுவர் வச்சு திருக்குறளை பற்றி பேசுவார். அங்கே உத்தரகண்டில் போய் திருவள்ளுவர் மையம்னு ஒன்று ஆரம்பித்து திருக்குறளை வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு பள்ளிக்கூடம் வச்சார்.
ம்.
இவர் யார்? வடநாட்டவர், உத்தரகண்டை சேர்ந்தவர், தமிழ் மொழி தாய்மொழி இல்லாதவர்.
ம். ம். ம்.
இவர் வந்து வச்சார்.
ம்.
நீங்கள் வந்து திருவள்ளுவருக்கும் இவருக்கும் என்ன வந்து ச திருவள்ளுவர் திருப்பயணம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஒரு நம்ம இந்த பாத யாத்திரை மாதிரி கொஞ்சம் போனார். இது எதுக்காகனா திருவள்ளுவர் அல்லது திருக்குறளை இன்னும் கொஞ்சம் மற்றவர்களுக்கு வடநாட்டில் அறிமுகம் பண்ணணும். என்ன தப்பு? அவர் bjp எம்பியாக இருந்தா என்ன, உத்தரகண்டுக்காரராக இருந்தா என்ன?
ம்.
நான் என்ன கேட்குறேன், ஜியு போப்புன்னு ஒருத்தர் வந்தார், இத்தாலியிலேருந்து வந்தார், ஐரோப்பாலேருந்து வந்தார்.
ம்.
கால்டுவெல்னு ஒருத்தர் வந்தார். அவர்லாம் வந்து
திராவிடனுக்கும் கால்டுவெலுக்கும் என்ன தொடர்புன்னு யாரும் கேட்கலைங்க.
கேட்கல.
ஆனா அவர் திராவிடன்னு சொல்லிட்டாருன்றதுக்காக கொண்டாடுறீங்க நீங்க.
இல்லை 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 ஜியு போப் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினார்.
ஆ. ம். ம்.
அப்போ அதை கேட்டீங்களா நீங்கள்?
ம்.
இத்தாலியனுக்கும் ஜியு, அதாவது ஐரோப்பியனான ஜியு போப்புக்கும் திருவள்ளுவருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டோமா?
ம்.
இன்னைக்கு பீகார்லேருந்து வந்து இங்கே
ஆனா அவர் வந்து இந்த மாதிரிலாம் காவியை வந்து உடைய மாத்தலையே.
ஆ இருங்க அவர் ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க.
ம். ம்.
உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை நீங்கள் ஒளிபரப்ப தயாரா?
ம்.
ஜியு போப் எழுதின ஆங்கில நூலில் அட்டப்படத்தில் திருவள்ளுவர் காவி உடையில போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
எந்த ஜியு போப்பு?
அப்ப அப்ப வண்ண உடை இருந்ததா அந்த காலகட்டத்துல?
ஏ இருந்ததே இருந்ததே இல்லை, அந்த அந்த புத்தகத்துடைய அந்த வடிவத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
கலர் வந்து இருந்ததா? இல்லைங்களே. அப்ப பிளாக் அண்ட் ஒயிட் தானே வந்திருந்தது. ம்.
அவருடைய அந்த வாசகங்களோட அவர் வந்து திருவள்ளுவர் ஒன்றும் தப்பாக எழுதலை.
இல்ல இல்ல, எது எது நான் சொல்றது வண்ணத்தை சொல்றேன்.
அதாவது திரு ஏன் ஏன் வண்ணம் வண்ணம் ஏங்க வண்ணத்தில் வந்து ஒரு பெயிண்டிங் ராஜராஜ சோழன் சொல்லி அந்த காலத்தில் ஒரு பெயிண்டிங் வந்தால் இன்றைக்கும் வந்து பல கோயில்களுக்கு போய் பாருங்க.
அது ம் இருக்குது. நான் சொல்றது அச்சில் வண்ணத்துல வந்திருந்ததா? கால்டுவெல்ல அந்த ஆய்வு சொல்லியிருப்பா அந்த காலகட்டத்துல அந்த புத்தகத்துல இந்த மாதிரி வந்திருக்குதா வண்ணத்துலன்னு கேட்கறேன்.
சரி, இப்போ அவர் வந்து வெள்ளை உடை தான் போட்டார்னு திருக்குறள் எங்கேயாவது இருக்கா? இல்லை காவி உடை போடலைன்னு சொல்லி எங்கேயாவது இருக்கா?
ம். ம்.
திருவள்ளுவர் தெய்வ புலவர். அவர் வந்து
இல்ல. ஆனா வந்து அரசு ஆணை திருவள்ளுவர் ஓவியம் வரையப்பட்டு எல்லா அன்று இருந்த எல்லா அரசியல் தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பார்வையிட்டு பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்ட எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இதுதான் திருவள்ளுவர்னு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறப்ப இருங்க, அந்த அரசு வெளியிட்டிருக்கிறாங்க எழுபது க க- கலைஞர் பீரியட்ல வந்து சேர்ந்து அறுபத்தி ஒன்பதுல அப்பதான் அந்த விஷயத்தை எடுத்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறப்ப அரசாணைக்கு வெளியே எதிராக ஒரு ஆளுநர் செயல்படுறாருன்னா
சரி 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 எப்போ எப்போ வெளியிடப்பட்டது? எந்த வருஷம்? திருவள்ளுவர் வந்து அறுபத்தொம்போதுல தான் பிறந்தாரா? இல்லை அப்போ தான் வாழ்க்கை முடிஞ்சுதா? ஏன் அரசாணை? நீங்கள் அரசாணை வந்து எவ்வளோ அரசாணை வெளியிட்டு கட்டிப்புடின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கண்டக்டரும் வரும், ஒரு அது கூட அவர் அரசாணை போடுவாங்க.
ம்
கண்டக்டர் வந்து அவங்க தகராறாச்சுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் பஸ் வந்து நீ வந்து ஏன் வந்து இங்கே நிற்கலை, ஏன் ரெட் லைட்டு தாங்கன்னு சொல்லி இது போட்டாங்க.
ம் ம்
இப்போ ரெண்டு பேர் கட்டி பிடிச்சதுனால அந்த விதிமுறை வந்து மீறினதில் சரியாக போச்சா?
ம்
நீங்கள் அரசு ஆணை நீங்கள் என்ன வேணால் போடுவீங்க.
ம்
அந்தந்த அரசு ஒரு இந்த அரசாணை இந்த அரசு போடும் ஆணையை அடுத்த அரசு ரத்து செய்யலாம்,
நடை நடைமுறைப்படுத்துறதில்ல, விட்டுருவாங்க. அப்படியே விட்டது நடந்திருக்குது. சரி.
அப்படியே விட்டுறலாம், இல்லை ரத்து கூட செய்யலாம். ரத்து செய்ததெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ம் ம்
இப்போ இதே வந்து பரத முனிவருக்கு வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது வந்து ஒரு இது கிரீன்வேஸ் ரோட்டில் ஒரு நிலம் கொடுத்தாரு.
ம் ம்
பரத முனிவர்ன்றது பரதநாட்டியத்துடைய மூல மூல காரணமாக இருந்தவர்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவருக்கு கிரீன்வேஸில் எம்ஜிஆர் இருக்கும்போது கொடுத்தாரு. மறுபடியும் திமுக ஆட்சி வந்தோடனே அதை ரத்து பண்ணிடுச்சு. மறுபடியும் வந்து ஜெயலலிதா ஆட்சி, அதான் அதிமுக ஆட்சி வந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்க, அது வந்து அங்கே இங்கே ஓஎம்ஆரில் கொடுத்தாங்க. மறுபடியும் அப்புறம் திமுக ஆட்சி வந்தோடனே ரத்து பண்ணாங்க. இப்போ வந்து நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ம்
இது வந்து ஆட்சிகள் கட்சி அடிப்படையில் இருக்கும் பொழுது அவங்க வந்து மாற்றினது. நீங்கள் அதே மாதிரி தான் வந்து திருவள்ளுவர் வந்து அதாவது இப்போ தமிழ் புத்தாண்டுன்னா நீங்கள் அரசாணை போட்டிருக்கிறதுனால அது அரசாணைனா, அதுக்கு முன்னால் வந்து எத்தனையோ உங்கள் புறநானூறு சங்க இலக்கியத்துலலாம் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து சித்திரை திருவிழா தான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வந்து இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த ஒரு அரசாணை போட்டதுனால வந்து அப்படின்னு சொன்னால் எத்தனையோ அரசாணை சங்க இலக்கியங்களெல்லாம் வந்து சித்திரை திருவிழா தான் வந்து தமிழ் புத்தாண்டு. ஏன்னா அது வந்து கிரக அடிப்படை, நவகிரகங்கள் தமிழ்.
ம் ம்
நீங்கள் வந்து நாங்கள் வந்து பகுத்தறிவுன்னு சொன்னீங்கன்னா
ம்
சிவாலயங்களில் வந்து இரநூத்தி எழுபத்தாறு சிவாலயங்கள் இந்தியாவில் புகழ்பெற்றது இருந்ததுன்னா அதில் இரநூறுக்கு மேலே தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம் ம்
நூற்றி எட்டு திவ்ய தேசம் வைணவ தேசம்னு சொன்னால் அதில் தொண்ணூத்தாறு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தேவி அதாவது சக்திக்கு கோயில்னு பார்த்தா அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம் ம் பொதுவாக கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
முருகன் அதிகமான கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்
இல்லை எல்லா விதமான, நான் அது என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னா சைவம், வைணவம், கௌமாரம், அதுக்கப்புறம் கணாபத்தியம், கணாபத்தியம்னா பிள்ளையார் கணபதி, அப்புறம் சௌரம் சூரியனை வழிபடுவது.
ம் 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 ம்
சூரியனை வழிபடும் பொங்கல் எங்கே கொண்டாடுறாங்க?
ம்
மற்ற இடங்களில் கொண்டாடலாம், தமிழ்நாட்டில் கொண்டாடுறாங்கல்ல.
ம்
அதுக்கப்புறம் சாக்தம், சக்தி, சக்தியை வழங்குவது.
ம்
நம்ம எல்லாம் அம்மன் கோயில் வேப்ப மரம் பூரா நம்ம அப்பா அம்மா அம்மனா வந்து நம்ம பாவிச்சு பண்ணுறோம்.
ம்
அப்போது இது இங்கே பல நூற்றாண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே வந்து அப்படி இருக்கு. அப்போ அதில் வந்து நவகிரகங்களுடைய அந்த கோள்களுடைய இடத்தை வச்சு தான் பெருசு பெருசாக கண்டுபிடி பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சவன் யாரோன்றான், புவியீர்ப்பு திசை கண்டுபிடிச்சவன் ஈன்ஸ்டீன்னு சொல்லும்போது இன்னைக்கு ஹார்வார்டு பல்கலைக்கழகத்துலேருந்து என்ன சொல்கிறான்னா, ஈன்ஸ்டீன் வந்து இங்கிருந்து கானாடான்னு ஒரு ஒரு ரிஷி ஒருத்தர் இங்கே வந்து அவர் ப ஈன்ஸ்டீன் பிறக்கிறதுக்கு எவ்வளோ நூறு நூற்றாண்டுகள் முன்னால் கண்டுபிடிச்ச விஷயத்தை திருடிட்டு போய் ஈன்ஸ்டீன் வந்து வெளியில் போட்டாருன்னு நம்ம சொல்லலை.
ம்.
வெள்ளைக்காரன் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் அவன் வெளியிட்டிருக்கான் அதிகாரப்பூர்வமாக. ஸோ இங்கிருந்து பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்தோ இல்லை பாரதத்திலிருந்தோ எடுக்கப்பட்டு போயிருக்கு. இதுலலாம் சொல்லக்கூடியது சித்திரை. கலைஞர் வந்த ஐயா வந்து என்ன பண்ணார்? இல்லை அவர் வந்து நீங்கள் வந்து இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்கன்னா மாற்றி ஒன்று பண்ணணுன்றதுக்கு தை மாதம் ரெண்டாம் தேதி தான் அவர் பிறந்தார் அப்படின்னு சொல்லும்போது தை மாதம் வந்து என்ன மாட்டு பொங்கல்னு சொல்கிறாங்க. டப்புன்னு அதை வந்து திருவள்ளுவர் தினம்னு மாற்றிட்டார். அப்போது நீங்கள் புத்தாண்டையும் வந்து மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து சரி, அப்போ அரசாணை போட்டதுனால புத்தாண்டு மாறிடுச்சா?
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் சித்திரை வந்து அந்த ஏப்ரல் பதினாலு அது அதை ஒட்டி வரக்கூடிய அந்த சித்திரை திருவிழா தான் நாங்கள் வந்து புது விழா வந்துடுவோம். நாங்கள் ஜீவோவை பார்த்து பயந்துருவோமா?
ம்.
நானா நான் மட்டும் இல்லை, இதை கடைப்பிடிப்பவர்கள் அரசு வந்து சொல்லுது,
எல்லாருமே இன்னும் ரெண்டு தரப்பா வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க, இன்ன வரைக்கும் ம்.
கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திடீர்னு அரசாணை வந்து தீபாவளி வந்து ஜனவரி மாதம் கொண்டாடணும்னு போட்டால் தீபாவளினா நான் ஜனவரி மாதமாக கொண்டாடுவேன் மாட்டேன்.
ம்.
அதே அக்டோபரோ நவம்பரோ எப்போ வருதோ அப்போ தான் கொண்டாடுவேன். அரசாணை போட்டுடுச்சு அதனால அதுதான் அப்படின்னு சொன்னால் அப்போ நான் என்ன கேட்குறேன், திருவள்ளுவருக்கும் ஆளுநருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்களா?
ம். ம்.
நான் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், யாராவது சொல்ல முடியுமான்னு சொல்லுங்கள்.
ம். ம்.
திருவள்ளுவர் வந்து என்னென்னமோ நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் எழுதியிருக்காரு.
ம்.
அதில் வந்து கள் உண்ணாமை எழுதியிருக்காரு,
ம்.
புலால் உண்ணா. இது வந்து இதை சொல்லணும்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன், மிச்சத்தை நீங்களே புரிஞ்சுங்க.
ம்.
ஒரு சட்டமன்றத்தில் ஒரு ஒரு திருவள்ளுவர் இந்த திருக்குறள் பற்றி ஒரு ஒரு மேட்ரு வருது.
ம்.
அப்போது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற ஒருத்தர் வந்து பேசுகிறாரு.
ம்.
அவர் பேர் வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தான், இன்னும் அவர் அரசியலில் இருக்கார், அவர் காங்கிரஸை சேர்ந்தவர்.
ம்.
அவர் வந்து திருவள்ளுவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வந்து திருவள்ளுவரை பற்றி இவ்வளோலாம் பேசுகிறீங்க, எவ்வளோ பேர் திருக்குறளில் இருக்க மாதிரி வாழ்க்கையை அனுசரித்து போ அந்த மாதிரி அதை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு, முதல்ல கல்லுண்ணாமை,
ம். ம்.
எவ்வளோ பேர் தண்ணி அடிக்கிறீங்க அப்படின்ற அர்த்தத்தில் கேட்குறாரு.
ம்.
அப்படி ஒருத்தன் ஒருத்தன் பார்த்துக்கிறான்.
ம்.
அடுத்தது புலால் மறுத்தல், நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது.
ம்.
நீங்கள் அப்புறம் சொல்லலாம் அவங்கவுங்க இஷ்டம்னு சொல்லலாம், பட் அவர் எழுதியிருக்கார் நம்ம திரு திருக்குறள்.
ம்.
அப்போது இது மாதிரி வாய்மை, இந்த வாய்மைன்னு சொல்லிட்டா முக்கால்வாசி இல்லை தொண்ணூறு சதவீத அரசியல்வாதி அவுட்டு, எல்லாம் அவுட் ஆகி வரிசையாக எல்லாரும் அமைதியாகிட்டே வர, இந்த பக்கம் அமைதியாகுது, அந்த பக்கம் அமைதியாகுது, இந்த பக்கம் அமைதியாகுது.
ம். ம். ம்.
கடைசியாக ஒன்று சொன்னார், பிறன்மனை விழையாமை அப்படின்னு சொன்னோன்னே மொத்தமாக சட்டமன்றமே அடங்கி போச்சு, யாருமே வாய் திறக்கல.
ம். ம். ம்.
பிறன்மனை ஊராம் பொண்டாட்டியை ஆட்டை போடாதே, நோக்காமை, ஆட்டை போடாமை.
பிறன்மனை நோக்காம. ம்
இப்படி
ம்
திருவள்ளுவருக்கும் ஆளுநருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்களே, ஜியு போப்பை கேட்கல.
ம் ம்
அதெல்லாம் தாண்டி எத்தனையோ பேர் உரை எழுதியிருக்காங்க. பரிமேலழகர்லேருந்து இன்னைக்கு நமக்கு சமீபத்தில் சாலமன் பாப்பையா வரைக்கும் மூவரசனார் எல்லாரும் எழுதியிருக்காங்க, கலைஞரை எழுதியிருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க.
ம் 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 ம்
சரிங்களா? இதில் யார் யாருக்கு திருவள்ளுவரோட எவ்வளவு தூரம் தொடர்பு, அந்த அவர் சொல்வதில் இவர்களுக்கு வந்து இவர்களுடைய வாழ்க்கை முறையில் அதை எவ்வளவு தூரம் கடைபிடித்தார்கள்னு யார் யாரெல்லாம் உரை எழுதுனாங்களோ எல்லாரையும் நீங்கள் ஒப்பிட்டு நீங்கள் பார்த்துங்க, என்கிட்ட சொல்ல வேணாம்.
ம்
நீங்கள் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த திருவள்ளுவரை பற்றி நீங்கள் உரை எழுதுறீங்க, ஆளுநருக்கு என்ன சம்பந்தம்னா, ஆளுநர் என்ன பண்ணார், ஒரு விழா கூட்டினார், திருவள்ளுவர் வந்து நல்ல மனுஷன், அவர் வந்து தெய்வ புலவர், அவருடைய விஷயம் பல விஷயம் சொன்னார்.
ம் சொன்னார், அவ்வளோதான்.
அதை ஒரு தமிழரை பற்றி பீகாரிலிருந்து வந்தவர் வந்து பெருமையாக சொன்னார் என்று நீங்கள் திருவள்ளுவரை நினைத்து பெருமைப்படுவதா? ஆ, உனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம், உனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
ஆனா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க பாருங்க.
ஆ ஆ உங்களுக்கு பிறன்மனை வழியாமைன்னு இல்லை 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 அப்படி இருக்கும்போது உங்களுக்கே அவ்வளோ சம்பந்தம் இருக்கும் பொழுது ஏன் ஆளுநருக்கு இருக்கக்கூடாது?
பிறன்மனை நோக்கம் மொத்தமா ஜோலி காலி பண்ணிட்டீங்க. சரி, அதுக்கு மேல வேணாம், அது விவகாரம் வேறையா போயிடும், விட்டுருவோம், நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ம் சரி,
நான் எந்த ஆளுநரை சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக சொல்லலை. இந்த ஆளுநரில் எந்த ஆள், இப்போ பிரதமர் பேசுகிறாரு, யாரோ ஒரு தருண் vijay பேசுனாரு. ஏன்னா ஹங்கேரி, பிரேசில், எங்கே சுவிட்சர்லாந்து அங்கெல்லாம் கொண்டு போய் வந்து திருவள்ளுவருக்கு வந்து சிலை வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே, ஏற்கனவே பேசிட்டு இருந்தோம்.
ஆ அப்புறம் வந்து சும்மா கேள்வி கேட்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
ம்.